நமஸ்காரம். எங்கு பார்த்தாலும் கூட்டமாக இருக்கிறதே, ஜனத்தொகையே அதிகம். கடைகளில் பார்த்தாலும் அது ஜவுளி கடையாக இருக்கட்டும், நகைக்கடையாக இருக்கட்டும், கூட்டம். மருத்துவமனைகளின் பக்கம் பார்த்தாலும் கூட்டம். விளையாட்டு முதலான கேளிக்கைகளில் பார்த்தாலும் கூட்டம். எங்கும் கூட்டம். அதே போல பிரபலமான கோயில்களாக இருந்தாலும் கூட்டம். எல்லா கோயில்களிலும்னு சொல்ல முடியாது. அதே போலத்தான் கச்சேரிகளும் சரி, விளையாட்டுகளோ எல்லா இடத்திலையுமா கூட்டம் வரும். பிரபலமான பிடித்தமான என்று சொன்ன உடனே கூட்டம் அதிகம். இதில் மற்ற இடத்து கூட்டங்களுக்கும் கோயிலுக்கு வரும் கூட்டத்துக்கும் ஒரு பெரு வேறுபாடு. எல்லாம் கூட்டமே இருந்தாலும் வேறுபாடு. மருத்துவமனைக்கு போதல் நோய் தீர, உடல் ரீதியான தேவை. சாப்பாட்டு இடங்களுக்கு போதல், ஹோட்டல்களுக்கு போதல் பசி தீர, அதுவும் உடல் ரீதியான தேவை. கடைகள், ஷாப்பிங் அங்கெல்லாம் போதல் உடல் ரீதியான தேவை. ஆடையாக இருக்கட்டும், அணிகலனாக இருக்கட்டும், அந்த தேவை. இப்படி இந்த எல்லா இடத்துக்கு நாம் செல்வதும் ஒரு சந்தோஷத்துக்காக, திருப்திக்காக, இதை போலத்தான் செய்கிறோம். கேளிக்கைக்காக, ரெக்ரியேஷன், எல்லாமே நம்முடைய மெட்டீரியல் நீட்ஸ், உடல் சம்பந்தப்பட்டது. இந்த உடலுக்குள் இருப்பதுதான் மனம். ஆனால் கோவிலுக்கு செல்லும் போது யாருமே உடல் ரீதியான திருப்திக்கு மெட்டீரியல் திருப்தின்னு மட்டும் சொல்ல முடியாது. அந்த வேண்டுகோள்கள், அந்த பிரார்த்தனையும் வைக்கிறோம், உண்மை, அது சிறிதளவு. அதையும் தாண்டி மனசாந்தி, மனம் சாந்தி அடைய வேணும்னு செல்லுகிறோம். அப்படி ஒன்று உண்டு தானே. ஏனெனில் சில பேருடைய கருத்து, இப்படி கூட்டமாக கோவிலுக்கு போகிறோமே, இது பகுத்தறிவு தானான்னு தோணும். ஏன் அப்படி நினைக்கிறார்கள்? உலகத்தில் இன்று ஒரு தவறான நம்பிக்கை என்னவெனில், சயின்டிபிக்காக ப்ரூவ் பண்றதெல்லாம் உண்மை, ஆன்மீக ரீதியாக பேசுவது மத ரீதியாக பேசுவதெல்லாம் உண்மை இல்லை, அதெல்லாம் ஏதோ பேசுகிறார்கள், அது பகுத்தறிவாகாதுன்னு சொல்லுவார்கள். உண்மையில் அதுதான் பகுத்தறிவு. உடலையும் மனத்தையும் பிரித்தறிந்து மனசாந்திக்கு மற்றதெல்லாம் ஒத்து வராது, கோயில்தான் ஒத்து வரும், அங்குதான் அது கிடைக்கும். தெய்வீகமான சந்தி சங்கீதம், தெய்வ பக்தி, அதை போன்றவைகளில் தான் மனசாந்தி கிட்டும்னு பகுத்து அறிந்து வைத்துக்கிறார்கள் மக்கள். அதனால் தானே இங்கும் கூட்டம் வருகிறது. இத்தனை ஆண்டுகளாகவும் கூட்டம் தொடர்ந்து வருகிறது என்றால் இத்தனை ஆண்டுகளாக மனசாந்தி வருகிறது. அது நிரூபிக்கப்பட்ட விஷயம் தானே. மக்களுக்கு இதுவும் தெரிகிறது, மற்ற எந்த இடத்திலும் மனசாந்தி கிட்டாது, உடல் ரீதியான தேவைகள் பூர்த்தியாகும், நிறைவேறும். ஆனால் மனம் சாந்தி அடைய இங்கு வர வேண்டும், தியானம் பண்ண வேண்டும். யோகம், தியானம், பக்தி, கோயில், இதோட சம்பந்தப்பட்டு தான் மனசாந்தி ஏற்படும் தெளிவாக இருக்கிறார்கள், பகுத்தும் அறிந்திருக்கிறார்கள். அதனால் கோயிலுக்கு கூட்டம் வருகிறதுன்னு சொன்னாலே அது மனசாந்தி இல்லை இல்லை வேண்டுதல் வைத்து எதேதோ கல்யாணமாக வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், இதை போல தேவைகளுக்கு தான் வருகிறார்கள், மனசாந்திக்கான்னு கேட்கலாம். அங்கும் பாருங்கள், அந்த தேவைகள் எல்லாம் நம்மாலோ நம் பக்கத்தில் இருப்பவர்களாலோ இயலாது. இதை தாண்டி இருக்கக்கூடிய கடவுள்தான் பண்ண வேண்டும்ங்கிற பகுத்து அறிவு அது இருக்கவே தானே மக்கள் அங்கு வருகிறார்கள். ஆகவே உண்மையா அதை புரிந்து கொண்டு மனம் சாந்தி அடைய வேண்டும், ஆத்ம திருப்தி ஏற்பட வேண்டும், அதற்காக கோவிலுக்கு போக வேண்டும்னு அங்கும் அவ்வளவு கூட்டம். அப்படி போகும் இடங்களில் அந்த பெருமானை பற்றி இன்னும் நிறைய அவர்களுக்கு சொல்ல வேண்டும், அவர்களும் தெரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இங்கு வருவது போல் சின்ன சின்ன கோவில்கள் பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கும் செல்ல வேண்டும், அதே மனசாந்தி கிடைக்கும்.
இதுதான் உண்மை. ஒவ்வொரு இடத்துக்கு போனால் அந்தந்த சாந்தி, அந்தந்த தேவை. மனம் சாந்தி என்பதுதான் உண்மையானது. அதற்கெனில் அது பெருமானுடைய அருள் வேண்டும், நம் மனம் அவனிடத்தில் ஒன்ற வேண்டும், தன்னிடையே நடக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.